ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. பிறந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி விக்கல் வருது, தூங்கும்போது விக்கிக்கிட்டே இருக்காங்க, சம்டைம்ஸ் முழிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக விக்கல் இருக்கு, அஞ்சு நிமிஷம் ஆனால் கூட விக்கிக்கிட்டே இருக்காங்க, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸுக்கு டவுட் இருக்கு. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு எதனால அடிக்கடி விக்கல் வருது, பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறந்த குழந்தைங்க பால் குடிச்சதுக்கு அப்புறமா அந்த பால் வந்து அவங்களுடைய ஸ்டொமக்குக்கு போகும். ஸ்டொமக் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது ஸ்டொமக்குக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா டயஃப்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசில் இருக்கும். அந்த டயஃப்ரம் அப்படின்றது தான் வந்து குழந்தையோட செஸ்ட்டையும் வயிற்றையும் பிரிக்கக்கூடிய மசில். ஸோ அந்த மசில் வந்து அப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கும். ஸோ குழந்தைங்க பால் குடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்டொமக் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அந்த டயஃப்ரம் எப்படி இருக்குன்னா டயஃப்ரம்ல போயிட்டு இது மாதிரி முட்டும். ஸோ அது மாதிரி வந்து அதில் வந்து மோதும் போது முட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த டயஃப்ரம்ல கொஞ்சம் சுருக்கம் வரும். அதனால தான் குழந்தைங்களுக்கு விக்கல் வருது. பெரியவங்களுக்கும் அதே சேம் டயஃப்ரம் சுருங்கிறதுனால தான் விக்கல் வருது. பட் நமக்கு வந்து எப்பயாச்சும் தான் வரும். ஏன்னா நம்மளுடைய டயஃப்ரம் வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கும். பிறந்த குழந்தைங்களுக்கு அப்பதான் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால அடிக்கடி விக்கல் வரும். மற்றபடி வந்து விக்கல் அடிக்கடி வர்றதுன்றது குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. என்ன சொல்ல போனால் விக்கல்லாம் வருது அப்படின்னா அவங்களுடைய ஸ்டொமக் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது, பால் நல்லா கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால வந்து அடிக்கடி விக்கல் வருதுன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். குழந்தைங்க வளர வளர அந்த டயஃப்ரம் வந்து நல்லா மெச்சூர் ஆகும்போது அந்த அடிக்கடி வரக்கூடிய அந்த விக்கல் வந்து குறைஞ்சிடும். அது மாதிரி விக்கல் வரும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்க வந்து படுத்துட்டு இருக்கும்போது விக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்க நீங்க கையில தூக்கி தோல்ல வந்து வச்சுக்கலாம். தோல்ல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா வர மாதிரி ஒன்று கையில எப்படியோ இல்லை தோல்ல போட்டு தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அந்த விக்கல் சரியா போயிடும். குழந்தைங்களுக்கு நீங்க ப்ராப்பரா பர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பால் குடிச்சதுக்கு அப்புறமா வந்து அந்த கேஸ் ஏப்ப வர வைக்கிறதுக்காக முதுகுல தட்டுவோம் இல்லையா, அது மாதிரி நீங்க ப்ராப்பரா பண்றீங்க அப்படின்னா அந்த கேஸ் வெளியில வந்துடும். அப்போ ஸ்டொமக் வந்து ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகாம அளவா தான் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ விக்கல் வந்து வராம பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து இது நார்மல் ஃபைண்டிங் தான். பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆக வேண்டாம். குழந்தை வளர வளர அதுவாகவே சரியா போயிடும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.